எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு ஐந்து, பருவம் மூன்று, அலகு ஒன்று, சிறுபஞ்சமூலம், பயிற்சி எண் ஒன்று புள்ளி ஆறு, படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன்.
பல வண்ண விளக்குகள் ஊரை அலங்கரித்தன. அன்று ஊர் திருவிழா என்பதால் ஊரே விழா கோலம் பூண்டது. ஊரில் பல புதிய கடைகள் கண்ணை கவரும் வகையில் முளைத்திருந்தன. அந்த கடையில் மகிழன் பல நாள்களாக எதிர்பார்த்திருந்த சிவப்பு வண்ண மட்டைப்பந்து இருந்தது. ஐயா, சிவப்பு வண்ண பந்து என்ன விலை என கேட்டு அறிந்து கொண்டான். இந்த பந்தை வாங்கித் தருவீர்களா என மாமாவிடம் கேட்டான் மகிழன். இன்று பணம் இல்லை, நாளைக்கு வாங்கித் தருகிறேன் என்றார் மாமா. இன்று மட்டும்தான் இங்கு கடை இருக்கும் என்றார் கடைக்காரர். மகிழன் சிந்தித்தான். எப்படியாவது பந்தை வாங்க வேண்டும். அப்பொழுது அவன் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணம் நினைவுக்கு வந்தது. அம்மாவின் அனுமதி பெற்றான். மாமாவின் துணையோடு பந்தை வாங்கினான். மனம் மகிழ்ந்தான் மகிழன். என்ன குட்டிச்செல்லங்களா, இங்க பாருங்க, கீழே உள்ள கேள்விகளுக்கு நீங்க பதில் எழுத தயாரா இருக்கீங்களா? ஊரில் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தது ஏன்? இங்க உள்ள இடத்துல நீங்க நிரப்பணும். இந்த மாதிரி அடுத்தடுத்த உள்ள கேள்விகளுக்கு நீங்க விடையளிக்கணும். விடையளிக்கக்கூடிய எல்லா குட்டி செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும். பல வண்ண விளக்குகள் ஊரை அலங்கரித்தன. அன்று ஊர் திருவிழா என்பதால் ஊரே விழா கோலம் பூண்டது. ஊரில் பல புதிய கடைகள் கண்ணை கவரும் வகையில் முளைத்திருந்தன. அந்த கடையில் மகிழன் பல நாள்களாக எதிர்பார்த்திருந்த சிவப்பு வண்ண மட்டைப்பந்து இருந்தது. ஐயா, சிவப்பு வண்ண பந்து என்ன விலை என கேட்டு அறிந்து கொண்டான். இந்த பந்தை வாங்கித் தருவீர்களா என மாமாவிடம் கேட்டான் மகிழன். இன்று பணம் இல்லை, நாளைக்கு வாங்கித் தருகிறேன் என்றார் மாமா. இன்று மட்டும்தான் இங்கு கடை இருக்கும் என்றார் கடைக்காரர். மகிழன் சிந்தித்தான். எப்படியாவது பந்தை வாங்க வேண்டும். அப்பொழுது அவன் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணம் நினைவுக்கு வந்தது. அம்மாவின் அனுமதி பெற்றான். மாமாவின் துணையோடு பந்தை வாங்கினான். மனம் மகிழ்ந்தான் மகிழன்.